ஒரு காலும் உனதடியை மறவாத உத்தமர்கள் உறவு தந்திட வேண்டும். உன்பாத புஜமலரை வருடாத வீணருடன் உறவு வராதிருத்தல் வேண்டும். மறுவாரும் வெளிமாதர் தருமாசை மெய்யென்று மகிழாதிருக்க வேண்டும். மாதவர் அனிதம் தவராஜ யோக நிலை வாசமே அருள வேண்டும். பெருவாரி காய்ச்சல் வைசூரி விஷபேதியும் பிணியாதிருத்தல் வேண்டும். பெருகும் மாமுகில் வரவி பிருதிவியல் மழை பொழிய பெருவளம் அளிக்க வேண்டும். பரிதி பொண்டிலங்கும் சிங்காரி தயை வாரியே பாவனர் புகழ் சீரியே பலவினை துடை துளையில் நவமென உதித்திலகு பரிசுத்த அமல மரிய அன்னையே.